செஹான்ஜி பேசுகின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு, குடும்பஸ்தன் ஞானவானாக உயிர்த்தெழ முடியுமா? முடியும். இதை விளக்குவதற்கு முன் உதாரணமாக புத்தர் வாழ்வில் நடந்த நிகழ்வை உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். புத்தர் சித்தார்த்தராக போதிசத்துவராக இருக்கும் பொழுது உண்மையை அறிய வேண்டும் என்பதற்காக தன் உணர்வுடன் முயற்சித்து இருக்கின்றார். அன்று வாழ்ந்த பல முனிவர்களிடமும் குருமார்களிடமும் மரணமில்லா பெருவாழ்வு, மரணத்தை கடந்த வாழ்க்கை எப்படி வாழ்வது, அதற்கான ரகசியம் என்ன என்று பல குருமார்களிடம் கேட்டிருக்கின்றார். அவர்களும் மலுப்பலாக பதிவுகளை தந்திருக்கின்றார்கள். அந்த இயல்பாக தன்னுணர்வு பெற்ற சித்தார்த்தர் அவர்களின் பதில்களை கேட்டு திருப்தியுறவில்லை. அவருடைய தேடல் தன்மை அதிகமானது. அனைத்து வசதிகளையும் அரண்மனை வாழ்க்கையையும் ராஜ சிற்றரசன் இளவரசன் என்ற பதவியையும் துறந்துவிட்டு நடு இரவில் தன் மனைவியிடம் கூட கூறாமல் தன்னுடைய அழகான குழந்தையின் முகத்தை பார்த்தும் மனம் கல்லாக்கி உண்மையை தேடி சத்தியத்தை உணர ஞானவானாக மிளிர காட்டிற்கு செல்கின்றார். அங்கே சென்று கடும் தவம் புரிகின்றார், தேடுகின்றார். அஷ்டாங்க யோகங்கள் அனைத்தையும் செய்து தேடுகின்றார், தேடிக்கொண்டே இருந்தார். அவர் நிரஞ்சனா ஆற்றை கடக்கும் பொழுது அந்த நிரஞ்சனா ஆற்றில் நீர் மிக மிக குறைவாக இருந்ததால் அவர் நடந்து அந்த நதியை கடந்து கொண்டிருந்தார். சட்டென அந்த நதியில் வெள்ளம் வந்ததால் அந்த சித்தார்த்தரை அந்த நதி அடித்து கொண்டு சென்றது. அந்த நதியின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அந்த நதியில் மிதந்து மிதந்து சென்றார். கரையில் ஒதுங்குவதற்காக அந்த நதிக்கரையோரம் உள்ள மரத்தின் கிளையை பிடித்து அந்த நதியின் கிளையை பிடித்து கொண்டு யோசிக்கின்றார் சித்தார்த்தர். உண்மையை தேடி வந்தோம், காட்டிற்கு தனிமையாக வந்தோம், பல யோகங்களை செய்தோம், தொடர்ந்து தேடினோம், ஆனால் உண்மை கிடைக்கவில்லை. நான் ஞானவானாக முயற்சித்தது தவறா? நான் இந்த தேடல் செல்லும் பாதை தவறா? நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் எனக்கு இன்னும் ஞானம் சித்திக்கவில்லை என்று அவர் மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் எழுந்தன. அமைதியாக அந்த கிளையை பிடித்து கொண்டு கரையேறினார். அந்த கரையில் அரச மரம், அதாவது போதி மரம் ஒன்று இருந்தது. அந்த போதி மரத்தின் அடியில் அமர்ந்தார். அனைத்து முயற்சிகளையும் கைவிட்டார். புத்தர் தேடினார், தேடிக்கொண்டே இருந்தார். அந்த தேடலை நிரஞ்சனா ஆற்றை கடந்துக்கும் பொழுது எழுந்த வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அவர் கரை ஒதுங்குவதற்காக அந்த கரையினில் இருந்த மரத்தின் கிளையை பிடித்து கொண்டு அவர் யோசித்தார், யோசித்தார், யோசித்து அந்த யோசனையையும் கடக்க ஆரம்பித்தார். அந்த யோசனையையும் நிறுத்தினார். அப்பொழுது அங்கு அவருக்கு உணர்வுடன் ஒரு தேடல் தன்மை எழுந்தது. ஒருவன் தேடினால், உணர்வற்று தேடினால் அவன் தேடிக்கொண்டே தான் இருப்பான். அவனால் அந்த தேடலை நிறுத்த முடியாது. ஒருவனுடைய தேடல் இயல்பாக நிற்க வேண்டுமென்றால் அவன் உணர்வுடன் தேட வேண்டும். புத்தர் உண்மையை தேடி வந்தோமே, ஏன் இன்னும் கிடைக்கவில்லை என்ற ஒரு விழிப்புணர்வு சிந்தனையோடு அந்த கிளையை பிடித்து கொண்டு யோசித்தார் அல்லவா? அது அப்பொழுதுதான் அவர் உணர்வுடன் தேட ஆரம்பித்தார். உணர்வுடன் தேட ஆரம்பித்த பின் கரைக்கு ஒதுங்கி அந்த போதி மரத்தடியில் அமர்ந்தார். அந்த உள்முகமாக நாம் தேடுவது சரியா, தேடும் முறை சரியா என்ற விழிப்புடன் அந்த தேடலை உற்று நோக்கியதால் அவரது தேடல் இயல்பாக நின்றது. அவருடைய எண்ணங்கள் இயல்பாக நின்றது. அவருடைய ஆணவ மனம் இயல்பாக அமைதி நிலைக்கு ஆட்பட்டு அவருக்குள் ஞானம் சித்திக்கும் நிலை கைவரப்பட்டது.
எதுவுமே இல்லாத ஒன்றைத்தான் தேடி அடைய முடியும். ஏற்கனவே இருப்பதை உணர மட்டும்தான் முடியும். ஏற்கனவே இருக்கிறது என்ற நிலை அறியாதவர்கள்தான் தேடுகின்றார்கள். சித்தார்த்தரும் அந்த நிலையில்தான் இருந்தார். அவர் தனக்குள் இருக்கும் ஞானத்தை கண்டுணராமல் அதை வெளியே தேடினார். ஏன் தேடினார் என்றால், அவருடைய ஆணவ மனம் வெளியே தேடச் செய்தது. அதனால்தான் அந்த தேடல் அவருக்குள் நிகழ்ந்தது. உண்மையை உணர்ந்தபின், ஞானவானாக மிளிர்ந்த பின் அவர் தன் மனைவி யசோதாவை சந்திக்க விரும்பினார். மீண்டும் தன் நாட்டிற்கு வந்தார். தன் மனைவியை சந்தித்தார். மனைவி சித்தார்த்தரை பார்த்தவுடன் தான் கண்டுணர்ந்த சித்தார்த்தர் இவரல்லவே, இவர் ஏதோ ஒன்றை உணர்ந்திருக்கின்றார் என்பது அவருடைய முகத்தை பார்த்தாலே தெரிந்தது. யசோதா புரிந்து கொண்டு, நீங்கள் ஞானத்தை தேடி ஏன் வெளியே சென்றீர்கள்? அந்த ஞானத்தை இங்கிருந்து உணர முடியாதா என்ற ஒரு கேள்வியை புத்தர் முன் யசோதா எழுப்பினார். அதற்கு புத்தர், முடியும். அப்படியென்றால் ஏன் என்னை விட்டு, எங்களை விட்டு, இந்த தேசத்தை விட்டு தனிமையை நாடி காட்டிற்கு சென்றீர்கள் என்ற கேள்வியை அந்த யசோதா புத்தர் முன் எழுப்பினார். புத்தர் அமைதியாக, அன்று நான் அந்த பக்குவ நிலையில் இல்லை, அதனால்தான் நான் உண்மையை தேடி வெளியே சென்றேன் என்று கூறினார். அதாவது குடும்பத்தில் இருந்து கொண்டே, குடும்பஸ்தனாக இருந்து கொண்டே, இல்லறவாசியாக இருந்து கொண்டே உண்மையை உணர முடியும். வெளியே தேடி செல்ல தேவையே இல்லை. இருக்கும் இடத்திலேயே ஒருவனால் ஞானத்தை கண்டுணர முடியும். ஆனால் அதற்கு தடையாக இருப்பது அவனுடைய ஆணவ மனமே. அது எப்படி தடையாக இருக்கிறது என்றால், ஒருவன் உண்மையை உணர்வதற்கு ஆயத்தமாகும் பொழுது நான் அந்த உண்மையை உணர, நான் உனக்குள் ஞானத்தை உணர நான் உதவி செய்கிறேன் என்று அவனது ஆணவ மனம் முன் வந்து நிற்கும். அந்த ஆணவ மனதின் வேகத்திற்கு ஏற்பதான் அந்த மனிதரிடம் தேடல் உணர்வு அதிகமாக கொப்பளிக்கும். புத்தர் சித்தார்த்தாக இருந்த பொழுது உண்மையை உணர்வதற்காக அவரை தேட தேட வேண்டும் என்ற உணர்வை தூண்டியது அவரது ஆணவ மனம்தான். ஞானம் என்பது வெளியே எங்கோ இருக்கும் ஒரு உணர்வு என்று அவர் அறியாமல் இருந்ததால், சித்தார்த்தர் அறியாமல் இருந்ததால் அவர் உண்மையை அறிய முனிவர்களிடமும் அன்று வாழ்ந்த குருக்களிடமும் குருமார்களிடமும் வாய்விட்டு கேட்டிருக்கின்றார். அவர்களுடைய பதில் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. அதனால் உண்மையை உணர தனிமையை நாடினார். ஒரு குடும்பஸ்தன் தன் உணர்வுடன் சிறிது விழிப்புணர்வுடன் தன் அன்றாட நிகழ்வுகளை கவனித்து செய்து வந்தால் அவன் உள்முகமாக பயணிக்க ஆரம்பித்து விடுவான். குடும்பஸ்தன் தன் இயல்பான வாழ்க்கை வாழும் பொழுது அவனுடைய சக்தி வெளிப்புறமாக அதிகமாக சென்று கொண்டே இருக்கும். அந்த வெளிப்புறமாக செல்லும் சக்தியை உள்புறமாக திருப்புவதற்கு அவன் தன் உணர்வுடன் இருக்க வேண்டும். தன் முனைப்பை குறைக்க வேண்டும். இந்த சமூகம் குடும்பத்தில் வாழும் ஒருவனுக்கு தன் முனைப்பு தன்மையை தான் தூண்டிக்கொண்டே இருக்கும். அந்த தன் முனைப்பிற்கு செல்லும் சக்தியை மடைமாற்றம் செய்து தன் உணர்வு சக்தியாக மாற்றம் செய்ய வேண்டும். அப்படி தன் உணர்வு நிலையில் ஒருவன் உயர்ந்தால் அந்த குடும்பஸ்தன் குடும்பத்தில் இருந்து கொண்டே, இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டே அவன் உள்முகமாக பயணித்து அவனுக்குள் இருக்கும் ஞானத்தை அவன் உணர முடியும். அதற்கு மிகுந்த விழிப்புணர்வு தேவை வேண்டும். மிகுந்த விழிப்புணர்வு வேண்டுமென்றால் அவனிடம் ஒரு வைராக்கியம் மனப்பான்மை வேண்டும், கடுமையான முயற்சி வேண்டும். இந்த குடும்ப வாழ்க்கை அவனை எப்பொழுதும் வெளிப்புறமாகவே பார்க்க வைக்கும், செயல்பட வைக்கும். வெளிப்புறமாகவே வாழலாம், ஆனால் முழுதாக வாழ்ந்துவிடக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் அவனுக்குள் அவனால் பயணம் செய்ய முடியாது. அவ்வப்பொழுது அவன் தியானித்து, அவ்வப்பொழுது அவன் சும்மா இருந்து அவனுடைய உயிர் சக்தியை கவனித்தல் சக்தியாக மாற்றி அவனுடைய மூலாதார சக்தி, அவனுடைய மூலாதார சக்கரத்தில் உறங்கும் சக்தியை மேலெழுப்புவதற்கு அவன் அவனுடைய உயிர் சக்தியை விரயமாக்காமல் தன் உணர்வுடன் கவனித்து பழக வேண்டும். இப்படி செய்து கொண்டு தன் உணர்வுடன் அவன் வாழ்வில் எழும் அனைத்து நிகழ்வுகளையும் எதிர்கொண்டால் அவன் எதிர்வினையற்று செயலாக்கம் செய்ய ஆரம்பித்து விடுவான். அவன் வழியாக செயல்கள் வெளிப்படும். ஒரு சராசரி குடும்பஸ்தன் சராசரியாக வாழும் பொழுது அவன் ஆணவ மனதின் வெளிப்பாடாக எதிர்வினை ஆற்றி கொண்டிருப்பான். அவன் மீது ஒரு குறை கூறப்பட்டால், அவனிடம் ஒரு குறை கண்டுணரப்பட்டால் சட்டென அவனது ஆணவ மனம் எதிர்வினை ஆற்றிவிடும். ஆனால் தன் உணர்வுடன் வாழும் ஒரு குடும்பஸ்தன் எதிர்வினை செய்ய மாட்டான். மௌனமாக அந்த குறை கூறும் நபரை பார்த்து சிறிது நேரம் கழித்து அவன் வழியாக செயல் வெளிப்படும். அந்த பொறுமை அவனிடம் அதிகமாக மிளிரும். தன் உணர்வு இருந்தால்தான் இந்த பொறுமை வரும். தன் முனைப்பு இருந்தால் மனம், அவனது ஆணவ மனம் எதிர்வினை ஆற்றிவிடும். இப்படி தன் உணர்வுடன் அந்த குடும்பஸ்தன் அவனது வாழ்க்கையை மேற்கொண்டால் சிறிது சிறிதாக அவன் உள்முகமாக பயணித்து இறுதியில் ஞானவானாக உயிர்த்தெழ முடியும். குடும்ப வாழ்க்கையை முறையாக தன் உணர்வுடன் வாழ்ந்தால் அந்த குடும்பஸ்தன் குடும்பத்தில் இருந்து கொண்டே ஞானத்தை உணர முடியும். அதற்கு தன் உணர்வு அதிகமாக வேண்டும்.
அவனிடம் தன் உணர்வு அதிகமானால், அந்த உணர்வு அதிகமாக அதிகமாக தேடல் உணர்வு அதிகம் அவனுக்குள் ஏற்பட்டு அவன் அவனை உணர அவன் ஒரு குருவினை தேட ஆரம்பித்து விடுவான். அந்த தேடல் எப்படி இருக்க வேண்டும் என்றால், உணர்வுடன் இருக்க வேண்டும், உயிர்ப்புடன்.